Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று தென்காசியில் பாஜகவின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றியிருக்கிறார். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மும்மொழி பிரச்சனை ஆரம்பிச்சது வந்து திமுக அமைச்சர்கள், திமுகவினர் நிறைய உருட்டுகளை உருட்டி கொண்டிருக்கிறார்கள் மக்கள் மத்தியில். மக்களை எப்படிலாம் ஏமாற்றி திமுகவோட வழிக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற வேலையெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுந்தர் பிச்சை, கூகுளோட சிஇஓவாக இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சை வந்து ஹிந்தி படித்தாரா, மும்மொழி கொள்கையை படித்தாரா? இருமொழி கொள்கையில தான் அவர் படித்து கூகுளோட சிஇஓவாக இன்னைக்கு ஆயிருக்காரு. அந்த மாதிரி தான் எங்கள் குழந்தைங்களும் இருமொழி கொள்கையை படித்து கூகுளோட சிஇஓவாக ஆகும் அப்படின்னு திமுகவை சேர்ந்த சில அமைச்சர் பெருமக்கள், திமுகவை சேர்ந்த அறிவாளிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
உலக அளவில் தமிழர்கள் சிறப்பாக பயன். கூகுள் தலைவர், ஆல்பபெட் தலைவர் யாரு? சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை சொல்றாரு எனக்கு ஹிந்தி தெரியாதுன்றார். ஹிந்தி தெரியாதனால இருக்காது பாதிப்பு வந்துச்சா? என்னங்க பேசுறீங்க?
ஆனால் சுந்தர் பிச்சை என்ன சொல்லிட்டார் தெரியுங்களா? நான் ஹிந்தி தான் படித்தேன் அப்படின்னு சுந்தர் பிச்சை அவர் வாயாலே சொல்லிட்டாரு.
I came from South, I came from Chennai. I learned Hindi in school, but I never spoke it much. Just listening to how people were speaking, I just thought you address people this way. So one day there was someone in the mess, and I had to call him. I called him Abe Saleh.
Technology இவ்வளோ வந்துருச்சு இந்த காலத்தில். அது இல்லாமல் சோசியல் மீடியா எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம என்ன பொய் பேசினாலும் மாட்டிக்குவோம், அந்த அளவுக்கு சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இந்த மக்களை இப்படி ஏமாத்துறாங்கன்னா, நம்மளோட அம்மா, நம்மளோட பாட்டி, நம்மளோட தாத்தா, நம்மளோட அப்பா, அவங்களோட காலத்துலலாம் அவங்கள என்னம்மா ஏமாத்திருப்பாங்கன்னு நினச்சி பாருங்க இவங்க. இந்த திமுகவுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டியை வேணுமா நீங்கள் ஏமாற்றி ஓட்டை வாங்கியிருக்கலாம். ஆனால் எங்களை ஏமாத்துறது கஷ்டம். அந்த அளவுக்கு இந்த நாடு வளர்ந்துருச்சு, அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதனால ஏமாத்துறதை விட்டுட்டு தமிழக மக்களுக்கு என்ன தேவையோ என்ன வேண்டியதோ அதை பண்ணுங்க. தமிழக மாணவர்களின் கல்வியில் முக்கியத்துவம் கொடுங்க, தமிழக மாணவர்களின் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நேற்று கூட அண்ணாமலை அவர்கள் தென்காசியில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய பேச்சு ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. அதாவது ஒரு ஏழை தாயின் மகனோ மகளோ வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரே ஆயுதம் கல்விதான். அந்த கல்வி கற்க கூட இந்த தமிழகத்தில் தடையா அப்படின்னு பேசியிருக்காரு.
இவர்களை பொறுத்தவரை அரசு பள்ளியில திட்டமிட்டு அவர்களுக்கு மூன்றாவது மொழி கிடையாது. ஆனா தனியார் பள்ளியில சொல்லிக் கொடுத்துக்கலாம், சிபிஎஸ்சில சொல்லிக் கொடுத்துக்கலாம், மெட்ரிகுலேஷன்ல சொல்லிக் கொடுத்துக்கலாம். அப்ப என்ன சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்? ஒரு ஏழை தாயினுடைய மகனோ மகளோ வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தானுங்க ஐயா. கல்வி தவிர எந்த ஆயுதமும் அவங்க கையில இல்ல. கூலி தொழிலாளராக இருக்கட்டும், ஏழை தாயாக இருக்கட்டும், விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கட்டும், அவங்க மேல வரணும்னா லாட்டரி சீட்ல விழுவாதுங்க ஐயா. லாட்டரி சீட் விழுகாது.
யாருமே நம்ம வீட்டுல வந்து ஒரு புதையல்ல வச்சுட்டு போக மாட்டாங்க. ஒரு பெரிய பையில பணம் இருக்காதுங்க ஐயா. அந்த குழந்தை படித்து கல்வியின் மூலமாக மட்டும்தான் வறுமை என்கின்ற பிணையை உடைத்து மேல வர முடியும். கல்வி நல்லா கொடுக்கணுங்களா? கல்வியை கொடுக்காம இந்த கூட்டம் கர்ஜித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு மொழி கல்வி, இரண்டு மொழியை கொடுப்பேன், இந்த கல்வியை கொடுப்பேன், அந்த கல்வியை கொடுப்பேன். அன்பு சொந்தங்களே, அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி துவங்கி இருக்கக்கூடிய மூன்று மொழி உங்களுடைய ஆதரவை கோரி, தேசிய கல்விக்கு உங்களுடைய ஆதரவை கோரி நாம் நடத்தி இருக்கக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கம் 7வது நாளில 12 லட்சம் கையெழுத்தை தாண்டி இருக்கிறது. 12 லட்சம். மே மாதம் முடியும் பொழுது நம்முடைய இலக்கு 1 கோடி கையெழுத்து. நிச்சயமாக நீங்க முடிவு பண்ணிட்டவங்க 1 கோடி என்ன 2 கோடி கையெழுத்து கொடுக்கிறேன்னு தமிழக மக்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதை ஜனாதிபதி கிட்ட கொடுத்து தமிழகத்துல புதிய கல்வியை கொண்டு வரணும். அதுல குறிப்பாக மூன்றாவது மொழியை நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். தமிழ்நாட்டிலும் கோலோச்சனும், இந்தியாவிலும் கோலோச்சனும், உலகத்திலையும் கோலோய்த்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு மொழிகளுடைய கற்றல் அறிவு திறன் வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி போராடி கொண்டிருக்கின்றோம்.
அடுத்து தமிழக முதல்வரை ஒரு ட்ரோல் பண்ணியிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள். ட்ரோல்னு கூட சொல்ல முடியாதுங்க, ட்ரோல் மேக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக முதல்வர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, தெருநாயை பிடிச்சிட்டு வந்து அந்த தெருநாய்க்கு கோடை போட்டு இதுதான் புலி அப்படின்னு தமிழக மக்களுக்கு சொல்லுகிறார் நம்ம தமிழகத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
மோடி அரசு வந்து தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் நடத்த போறாங்க. அதுல தமிழ்நாட்டுக்கு வரப்போகின்ற எம்பியை குறைக்க போறாங்க. அதனால் நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடணும்னு இல்லாத ஒரு புலியை இவரே ஒரு தெருநாயை புடிச்சிட்டு வந்து அதுக்கு பெயிண்ட் அடிச்சு 2 கோடு போட்டு புலின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் வச்சு அனைத்து கட்சி கூட்டத்தை வேற போட்டு வச்சிருக்கார். அதற்கு இந்த கேரள அரசு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிடிஆர் அனுப்புறாங்க. இவ்வளவு போறீங்களே, செண்பகவல்லி அணையை பத்தி தம்பி பேசிட்டு வாப்பான்னு வாயை திறந்து வாயில கொழுக்கட்டையா முதலமைச்சர் அவர்களே.
அடுத்து சங்கரன் கோவில் தொகுதியோட எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ராஜா அவர்களுக்கு பதவி போகும், எம்எல்ஏ பதவியே போய்விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பதவி பிரமாணம் ஏற்றுக்கிட்டீங்க இல்லையா, அந்த அரசியல் சாசனத்திற்கு எதிராக நடந்து கொண்டால் உங்களோட எம்எல்ஏ பதவி போகும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ பதவி இந்த மாதிரி போயிருக்கு, அதே மாதிரி உங்களுக்கும் போயிடும், நீங்கள் கவலையப்பட வேணாம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கடையநல்லூர்ல சங்கரன் கோவில்ல இந்த மூன்று மொழி கொள்கைக்கு எதிராக பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு போய் திமுக காரங்க அழிக்கிறேன்னு கிளம்பி போனான். கடையநல்லூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லதுரை அவர் போயிட்டார். கையில பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போயிட்டாரு. கருப்பு மை இருக்குது, பிரஷ் இருக்குது, பாக்குறார். இதுல ஹிந்தி எதுன்னு சொல்லி கொடுக்கலையா நமக்கு? மூன்று மொழி இருக்கு, ஆங்கிலமும் படிக்க தெரியல, ஹிந்தியும் படிக்க தெரியல, எனக்கு தெரிஞ்ச தமிழும் படிக்க தெரிஞ்சிருக்காது.
நம்ம தலைவர் மூன்றாவது மொழின்னு சொன்னாரு. ஏக்கு தோ தீன், 1 2 3 அடிடா மூணாவதுன்னு அழிச்சார். அது பார்த்தா ஆங்கில மொழி. இன்னொருத்தர் மக்களால் ஓட்டு போட்டு இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சங்கரன் கோவிலினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா. இதுல அருமை என்னன்னா, அண்ணன் ராஜாக்கு இருக்கக்கூடிய 3 குழந்தைங்க, 3 குழந்தைங்களும் இன்னைக்கு எந்த பள்ளியில படிக்கிறாங்கன்னா ஹிந்தி சொல்லிக்க கூடிய பள்ளியில படிக்கிறாங்க. மூன்றாவது மொழி ஹிந்தி. ஏன்னா அந்த குழந்தை மேல நமக்கு வெறுப்பு இல்லைங்க ஐயா, அந்த குழந்தை அற்புதமா வரணும். குழந்தையினுடைய பேரை நான் சொல்லல, எந்த பள்ளியில படிக்கிறாங்க அந்த பள்ளியினுடைய பேரையும் சொல்ல, பள்ளி மேலேயும் நம்ம கோவில்ல, அந்த பள்ளி நடத்துறாங்க, குழந்தை நல்லா படிக்கிறாங்க, சூப்பர். ஆனா இவருடைய சொந்த குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க, 3 மொழி சொல்லிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இவர் பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போய் அலிடா அந்த ஹிந்தின்னு அழிக்கிறார். அண்ணன் சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா நல்லா நான் வச்சுக்கங்க. 1987 இதே மாதிரி டிராமா பண்ணி தான் ஒரு எம்எல்ஏக்கு பதவி போச்சு. நீங்கள் எடுத்த அரசியல் பிரமாண சட்டத்திற்கு எதிராக வேலை செஞ்சீங்கன்னு பதவி போச்சு. நீங்களும் விரைவில் பதவி போகும். எந்த எலெக்ஷன்ல நிக்க மாட்டீங்க, அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
நீங்கள் திமுகவுக்கு எதிராக உங்களுடைய வாக்கை குத்துற குத்துல அந்த இவிஎம் மிஷினே உடையணும், அதாவது திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும் அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
அதனால அன்பு சொந்தங்களே, இந்த 2026 தேர்தல் என்பது சாதாரணமா நம்ம வாக்குச்சாவடிக்கு போயிட்டு ஓட்டு போட்டு வர போறதில்லை. நீங்க ஓட்டு குத்துற குத்துற இவிஎம் மிஷின் உடையணும். அந்த கோபத்தோடு உங்களுடைய வாக்கு இருக்கணுங்க ஐயா. அந்த வெறியோடு ஓட்டு போடணும். எந்த காரணத்திற்கும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு விடுங்க ஐயா. தமிழகத்திற்கு ஆகாத ஒரு கட்சினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி ஆகாது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நல்லவங்க இன்னைக்கு வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு இது வேண்டாம் பாரு.
இறுதியாக அந்த பொதுக்கூட்டம் முடியும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைத்தால் மாவட்டத்திற்கு 2 நவோதயா பள்ளிகள், அந்த நவோதயான்ற பேரில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கர்ம வீரர் காமராஜர் என்ற பெயரில் அந்த பள்ளிகளை கொண்டு வருவோம். மாவட்டத்திற்கு 2 நவோதயா பள்ளிகளை கொண்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்தால் மகளிர்களுக்கு மாதம் மாதம் 2500 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்றதையும் திரு அண்ணாமலை அவர்கள் அங்கு பேசி அந்த பொதுக்கூட்டத்தை முடித்திருக்கிறார். அந்த பொதுக்கூட்டத்தில் அவரது உரையை முடித்திருக்கிறார். இதற்கு மேலும் தமிழக மக்கள் திருந்தவில்லை என்றால் இந்த தமிழக மக்களை, இந்த தமிழகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படின்றத நான் அந்த இடத்துல சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.